Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சுவையான செவ்வாழையை வச்சு இந்த குழி paniyaram எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாம். ஏன்னா இதில் நம்ம எண்ணெயில் எதுவும் பொரிக்கலை, குழி பணியார கல்லில் தான் செஞ்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரைலாம் போட்டு செஞ்சதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ஸ்கிப் பண்ணாமல் அதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்களேன். உங்கள் வீட்லேயும் சுவையான குழி paniyaram ரெடி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் விட்டு வரவொன்னே குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் பசியோடு வந்து சாப்பிடுவாங்க. இல்லாட்டிக்கு பிரேக்கு கூட இது மாதிரி செஞ்சு நம்ம டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்துர்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த ரெசிப்பியை. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நான் செவ்வாழை எடுத்துக்கிறேன். ஒரு மிக்சிங் பவுலில் செவ்வாழை எடுத்துக்கலாம். இது மாதிரி பழுத்த பழமாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த செவ்வாழையில் வந்து நம்மளுக்கு வைட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, நிறைய நியூட்ரிஷன் வேல்யூஸ் இருக்குது, பிளட் ப்ரெஷருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, இம்யூனி சிஸ்டத்தை பில்ட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு டைஜஸ்டிவ் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு கூட ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷை செஞ்சு சாப்பிட கொடுங்க. இது வந்து வெறுமனே வாழைப்பழமாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது மாதிரி கொடுங்க. அதோட வந்து ஆறு ஸ்பூனு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிட்டு இது மாதிரி நம்ம விஸ்கு வச்சு நல்லா வந்து ம கடைஞ்சி விட்டுருங்க. அப்போ வந்து பஞ்சாமிர்தம் மாதிரி ஆயிரும். அதோட வந்து கோதுமை மாவு அதே மாதிரி ஆறு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். நல்லா ஹிப்டு ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. நல்லா நிறைச்சாப்பில் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதோட வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் வந்து குட்டி குட்டி பீசஸாக இருக்குது. அந்த தேங்காய் பீசஸ் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி வந்து துருவி தேங்காய் போட்டோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும் நடுவு நடுவில் சாப்பிட உடனே. ஸோ அதையும் வந்து ஒரு மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிட்டு இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன செய்யலாம்னா நல்லா கையை விட்டு கலந்துக்கிறலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் மாவு வந்து ஒட்டிக்கு தான் செய்யும். நம்ம கை விட்டு கலந்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பத்து ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நம்மளுக்கு வேணும்னா ஒன்றா கூட தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஏன் ஸ்பூன் கணக்கில் சொல்கிறேன்னா நம்ம எல்லாமே ஸ்பூன் கணக்கிலே செய்யலாம்னு சொல்லிட்டு தான் செஞ்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி மாவு கலந்துட்ட பின்னாடி அரிசி மாவு, பச்சரிசி மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அதோட ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்துக்கோங்க. நம்ம கோதுமை மாவில் என்ன தான் செஞ்சாலும் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும். ஸோ அரிசி மாவு சேர்க்கணும்னா ஒன்று கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அதனால தான் அதோட வந்து மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட அரை டீஸ்பூன் வந்து ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ டோட்டல் வந்து பதிமூணு ஸ்பூன் தண்ணி ஊற்றியாச்சு. இது கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட குழிப்பணியார கல்லை வந்து இது மாதிரி டிஷ்யூவோ இல்லாட்டி துணியோ வச்சு தொடச்சிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து குழிப்பணியாரம் ஊற்ற உடனே எப்போவுமே தெறிக்கும். அதனால தான். ஸோ நெய் வந்து அவங்கவுங்க விருப்பம் தான் எடுத்து ஊற்றிக்கிறலாம்.
இன்றைக்கா ஒரு நாள் செஞ்சு கொடுக்குறதுனால நம்ம வந்து இது மாதிரி நெய் ஊற்றி செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். அதோடு வந்து மாவை வந்து இந்த குழிகளில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் அடுப்பை வந்து மிதமான சூடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கேன். ஏன்னா நம்ம நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம், கோதுமை மாவுலாம் சேர்க்கறனால அடி வந்து பிடிச்சிரும். அதனால் வந்து மாவை வந்து இது அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே செஞ்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஒரு பாகம் நல்லா வேகிற வரைக்கும் விட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அதோட இப்போ வந்து கொஞ்சம் வெந்துருச்சு. வெந்துட்ட பின்னாடி மறுபக்கம் திருப்பி போடலாம். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, ஏன்னா இந்த சைடு ஏன் திருப்பி வச்சேன்னா சூடு எல்லாத்துக்கும் சரியாக வந்து பரவுறதுக்காக தான் அப்படி திருப்பி வச்சேன். இப்போ அந்த ஸ்பூன் எடுத்துட்டு இப்போ திருப்பி விட்டுக்கலாம் எல்லாத்தையும். கொஞ்சம் பொறுமையாகவே திருப்பி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வாழைப்பழத்தை மிக்சியில் அரைக்கலை, வாழைப்பழம் நாட்டு சர்க்கரைலாம் சேர்த்துக்கனால கொஞ்சம் மாவு வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் இதை போட்டு பொரிச்சோம்னா எண்ணெய் வந்து ஃபுல்லாக எண்ணெயில் நம்ம சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி ரெசிபி வேணாம், ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி வந்து குழிப்பணியாரக்கல்லில் செஞ்சோம்னா எண்ணெய் கன்சப்ஷனும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நெய் ஊற்றி தான் செய்கிறோம். ஸோ வந்து எல்லாத்துக்குமே வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்த்தியான ரெசிபி ஆயிரும். ஸோ இது நல்லா எல்லா பக்கமும் வெந்துட்ட பின்னாடி இது மாதிரி எடுத்துக்கிறலாம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு. இது மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். இன்னொரு ஈடு வந்து ஒரு எட்டு வந்துச்சு. ஸோ மொத்தம் இருபது குழிப்பணியாரங்கள் வந்துச்சு இந்த செவ்வாழையில். Thanks for வாட்சிங்.